ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து ஆடி மாதத்தினுடைய சிறப்பு பதிவுகளை நாம் சிந்தனை செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஆடி மாதத்துல மிக முக்கியமான ஒரு நாளாகிய ஆடி அமாவாசை தினத்தை பற்றி, இந்த நாளினுடைய சிறப்பு, இந்த நாள்ல நாம் செய்ய வேண்டிய சின்ன சின்ன சில விஷயங்களை பத்தியும் இந்த பதிவுல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். வாங்க. ஒவ்வொரு மாதமும் நமக்கு அமாவாசை அப்படிங்கிற ஒரு திதி வருது. திதிகளிலே மிக முக்கியமான திதியில அமாவாசை அப்படிங்கிற நாளும் ஒன்று. இந்த நாளுக்கான சிறப்புகளை பத்தி நாம ஏற்கனவே நிறையவே நம்முடைய பதிவுகள்ல சிந்தனை பண்ணியிருக்கோம். ஆனாலும் இன்னும் அநேகமானோருக்கு பல பல கேள்விகள் இருந்து கொண்டே இருக்கு. இந்த அமாவாசை தினத்துல நாம கண்டிப்பா இது செய்யணுமா, இது செய்யக்கூடாதா அப்படின்னு நிறைய கேள்விகள் இருக்கு. ஒரு சிலர் கேட்குறீங்க, அமாவாசை அன்னைக்கு எங்களுக்கு பிறந்த நாள் வந்துருது, அமாவாசை அன்னைக்கு எங்களுக்கு கல்யாண நாள் வருது, இல்லைன்னா பிள்ளைகளுக்கு பிறந்த நாள் வருது, எங்க பக்கத்துல இருக்கிற கோயில்ல ஒரு திருவிழா வருது, அப்போ நாங்க தர்ப்பணம் கொடுக்கலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. முதல்ல ஒரு தர்ப்பணம் அப்படின்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. நம்முடைய முன்னோர்களுக்கு, அதாவது இறந்து போன தாயாக இருந்தாலும் தந்தையாக இருந்தாலும் பாட்டி தாத்தா, அது போல நம்முடைய தலைமுறையிலே நாம் வருவதற்கு முன்பு இருந்த பெரியோர்களை நினைவு கூறுவதற்கான ஒரு நல்ல நாள் அமாவாசை என்கின்ற திதி. அந்த நாள்ல அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை தர்ப்பணமாக நாம் செய்து அவர்களை மகிழ்விக்கக்கூடிய ஒரு நாள் தான் அமாவாசை வழிபாடு. இப்போ எல்லாருமே இந்த ஒரு விஷயம் மறந்திருக்க மாட்டோம் அப்படின்னு நான் நம்புறேன். இளமையில நமக்கு 4 விஷயம் ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லி கொடுத்தாங்க. மாதா, பிதா, குரு, தெய்வம். இந்த நால்வரினுடைய வழிபாடும் இந்த நால்வருக்கும் நாம் கொடுக்கக்கூடிய மரியாதை பத்தியும் நமக்கு இளமையில சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுல முதல்ல நமக்கு சொன்ன 2 பேர் யாரு அப்படின்னா மாதா பிதா அப்படின்னு சொல்லக்கூடிய இருவர் தான். இந்த உலகத்துல தெய்வம் உயர்ந்தது அப்படின்னு நம்ம சொன்னா கூட அந்த தெய்வத்திற்கு முன்பு வைத்தவர்கள் 2 பேரு. அந்த 2 பேரும் நமக்கு வழிகாட்டியவர்கள் ஒரு நல்ல குருநாதர். ஆக மாதா பிதா குரு மூன்றையும் கடந்துதான் தெய்வ வழிபாடு அப்படின்னு பெரியவங்களே சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேல என்னங்க வேணும்? எந்த ஒரு சிறப்பான நாள் உங்கள் வாழ்க்கையில் வந்தாலும் அந்த நாள்ல அப்பா அம்மா உயிரோட இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட தானே முதல்ல போய் நாம அந்த நல்ல விஷயத்த சொல்லுவோம், ஆசீர்வாதம் வாங்குவோம், எல்லாமே அவங்க கிட்ட தானே நம்ம பகிர்ந்து கொள்வோம். அவங்க இறந்துட்டா கூட அந்த சுவடை, அந்த துக்கமான சுவடுகளை மறந்து விட்டு அவர்கள் இன்னும் நம்முடனே இருக்கிறார்கள் அப்படிங்கிற எண்ணத்தை நமக்கு எப்போதும் அவங்க ஆசீர்வாதம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களினுடைய ஆசியினாலும் அவர்களினுடைய நல் வழிகாட்டுதலாலும் நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை தரக்கூடியதுதான் இந்த அமாவாசை நாள். அப்ப இப்ப இந்த கேள்விக்கு எல்லாருக்கும் பதில் புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புறேன்.
எந்த ஒரு விசேஷ நாள் அன்று உங்கள் வாழ்வில் வந்தாலும் அன்று அமாவாசையாக இருந்தால் முதலில் செய்ய வேண்டியது தர்ப்பணமே. பித்ரு வழிபாடு என்பதை செய்த பிறகே நீங்கள் மற்ற தெய்வங்களினுடைய வழிபாடு அப்படிங்கிறத செய்து கொள்ள வேண்டும். ஆகவே இதை செய்யணுமா அப்படின்னு கேட்காதீங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு இன்னொரு கேள்வி இருக்கு. சமீபமாக தான் எங்க வீட்டுல அம்மாவோ அப்பாவோ காலமானாங்க, அவர்களுக்கு செய்ய வேண்டியெல்லாம் நாங்க செஞ்சு முடிச்சிட்டோம், ஆனாலும் அமாவாசை நாள்ல வழிபாடு பண்ணணுமா? பண்ணணும். எத்தனை நாட்கள் ஆகியிருந்தாலும், இல்ல சமீபமாகத்தான் அவர்கள் வந்து இறந்திருக்கிறாங்க, 3 மாசம் ஆச்சு 6 மாசம் ஆச்சுன்னா கூட அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய படையலை வழிபாட்டை அமாவாசை அன்று செய்வது அப்படிங்கிறது தான் சிறப்பானது. அதையும் மறந்துடாதீங்க. நாம தான் இந்த அமாவாசை வழிபாடு தர்ப்பணம் இதெல்லாம் பண்றோம் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் தெய்வங்கள் கூட பித்ருக்களுக்கு இந்த தர்ப்பணத்தை கொடுப்பது எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறத ஆங்காங்கே ஆங்காங்கே நமக்கு தெய்வங்கள் கூட நிரூபித்து காட்டி இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். தெய்வங்கள் கூட தர்ப்பணம் செய்வதுண்டா அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆமா, அதுக்கு நான் ஒரு 2 உதாரணம் உங்களுக்கு நான் சொல்றேன். திருவண்ணாமலையிலே எழுந்தருளி அருள் புரியக்கூடிய அண்ணாமலையார், நம் எல்லோரும் அறிந்த பெருமான், எல்லோருக்கும் தாயாக தந்தையாக இருக்கக்கூடிய நாதர், ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் ஜோதியாக நமக்கு அருள் புரியக்கூடிய அந்த அண்ணாமலையாரை குழந்தையாக ஏற்றுக்கொண்டார் வள்ளால மகாராஜா. அவருக்கு நீண்ட காலமாக குழந்தை இல்லை. குழந்தை வேணும் குழந்தை வேணும் குழந்தை வேணும்னு அண்ணாமலையாரை பிரார்த்தனை பண்ணி அண்ணாமலையாரையே தனக்கு குழந்தையாக ஏற்றுக்கொண்டவர் வள்ளால மகாராஜா. அவருடைய காலத்திற்கு பிறகு தன்னுடைய தந்தைக்கு எப்படி ஒருத்தர் தர்ப்பணம் செய்வாரோ அதே போல இன்றைக்கும் அண்ணாமலையார் மாசி மாதத்தினுடைய மக நட்சத்திரத்தின் அன்று வள்ளால மகாராஜாவுக்கு தர்ப்பணம் செய்யக்கூடிய நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கு. அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, உலகத்தை ஆளக்கூடிய ஈசனே தனக்கு தந்தையாக ஒருத்தர் இருக்கிறார் அப்படின்னு சொன்ன அந்த ஒரு காரணத்துக்காக இன்றைக்கும் அவருக்கு போய் தர்ப்பணம் செய்கிறார் அப்படின்னா தர்ப்பணம் செய்வது எவ்வளவு சிறப்பானது அப்படின்னு யோசிங்க. அதே மாதிரி எம்பெருமான் நாராயணர் ராம அவதாரம் எடுத்த போது தன்னுடைய தந்தையாகிய தசரத சக்கரவர்த்திக்கு அவரும் தர்ப்பணம் செய்து வழிபாடு செய்தார் அப்படின்னு ராமாயணத்திலையும் நாம படிக்கிறோம். ஆக எந்த தெய்வமாக இருந்தால் கூட அல்லது தெய்வ அவதாரங்களாக இருந்தால் கூட இந்த தர்ப்பணம் வழிபாடு இதெல்லாம் எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறத நமக்கு உணர்த்தி இருக்கிறார்கள். அப்போ மனிதர்களினுடைய நிலைமை என்னவா இருக்கணும் யோசனை பண்ணி பாருங்க. சில முக்கியமான மாதங்கள்ல மட்டும்தான் இதை செய்யணுமாங்கிறதும் சிலருக்கு கேள்வியா இருக்கு. அப்படி இல்லை, ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசையில வழிபடுவது சிறப்பானது. முடியலமா எங்களால எல்லா அமாவாசையும் பண்ண முடியலன்னா ஒரு சில முக்கியமான அமாவாசைகள் வருது இல்லையா, அதுலயாவது மறக்காம இந்த வழிபாடுகளை செய்யணும். அதில் ஒன்றுதான் ஆடி அமாவாசை.
இந்த ஆடி மாதத்துல வரக்கூடிய அமாவாசை இந்த ஆண்டு 2025 என்னைக்கு வருது, வழிபடுவதற்கான நேரம் என்னங்கிறத முதல்ல பார்த்துருவோம். அதுக்கப்புறம் வழிபடக்கூடிய முறையை பற்றி தெரிந்து கொள்ளலாம். 24/7/2025 அதிகாலை 3:06 அமாவாசை நமக்கு ஆரம்பிக்குது. 25/7/2025 அதிகாலை 1:48 வரைக்கும் நமக்கு அமாவாசை நிலைத்திருக்கிறது. ஆக 24/7/2025 வியாழக்கிழமை தான் நமக்கு அமாவாசை அமைந்திருக்கிறது. வழிபாட்டுக்கான நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில 7:30 மணிக்கு மேல மத்தியானம் 12 மணிக்குள்ள நாம தர்ப்பணம் செய்திடணும். இலை போடுறதுக்கான நேரம் 12 மணியிலிருந்து 1:20 இலை போட்டு படைச்சிடணும். இப்ப தேதி நேரமெல்லாம் என்ன அப்படிங்கறது நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சில பேர் காலையில நான் சீக்கிரமாவே 6 மணிக்கு முன்னாடியே செஞ்சிடலாமா அப்படின்னு கேட்பீங்க. சூரியன் உதயமான பிறகுதான் நாம் தர்ப்பணம் கொடுக்கணும். ஏன்னா சூரியனை சாட்சியாக வைத்துதான் முன்னோர் வழிபாடு என்பதை அமைந்திருக்கிறது. அதனால சூரிய உதயத்திற்கு பிறகு இந்த ஆண்டு வர்ற அமாவாசை வியாழக்கிழமை அப்படிங்கிறதுனால 6லிருந்து 7:30 நமக்கு நேரம் நல்லா இல்லை. அந்த நேரத்தை தவிர்த்துட்டு அதற்கு பிறகு நாம் இந்த வழிபாட்டை செய்வது அப்படிங்கிறது சிறப்பானது. வீட்டிலேயே செய்யறவங்களுக்கு நான் நிறையவே சொல்லி கொடுத்துருக்கிறேன். அதே முறைதான். ஒரு தாம்பாளம் எடுத்துக்கோங்க, கருப்பு எள் எடுத்துக்கோங்க. தர்பை இருந்தா வச்சுக்கலாம், இல்லைன்னாலும் ஒன்றும் கவலை இல்லை. நல்ல சுத்தமான தண்ணீர் ஒரு பாத்திரத்துல வச்சுக்கிட்டு உங்களுடைய முன்னோர்கள் யார் யாரோ அவங்கள நினைச்சுக்கிட்டு காசி கயா போன்ற தலங்களை எல்லாம் நினைச்சுக்கிட்டு படத்துல காட்டி இருக்கிற மாதிரியே அந்த தண்ணீரை எள்ளும் தண்ணீரும் இறைத்து அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையணும். அவர்கள் எங்கே பிறந்திருந்தாலும் அல்லது அவர்கள் மேலுலகத்திலேயே இருந்தாலும் நன்னிலையில் அவர்கள் இருக்கணும் அப்படின்னு அவர்களுக்கு நாம் இந்த தர்ப்பணத்தை பண்ணிட்டு கால்படாத இடத்துல கொண்டு போய் அந்த தண்ணீரை நாம கொட்டிடலாம். கோவில்ல போய் பண்ற பழக்கம் இருக்கிறவங்களுக்கு அங்க இருக்கிற அர்ச்சகர்களே செஞ்சு வைப்பாங்க. அதனால அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். கோயிலுக்கு போனா அங்கேயே அந்த வழிபாட்டை நீங்கள் செஞ்சுட்டு வரலாம். அதே மாதிரி கடல் உள்ள இடங்கள்ல போய் வழிபாடு செய்வதும் இந்த ஆடி அமாவாசையில ரொம்ப ரொம்ப சிறப்பானது. கடல் இருக்கக்கூடிய ராமேஸ்வரம், அதே மாதிரி திருச்செந்தூர், இந்த மாதிரி பல இடங்கள்லையும் போய் ஆடி அமாவாசை வழிபாடு செய்வது பல்லாயிரக்கணக்கான பக்தர்களுக்கு ஒரு முறையாகவே இருக்கு. கடலோரத்துல இருக்கிற தலங்கள் இதற்காகவே சிறப்புக்குரிய தலங்கள் அப்படிங்கிறதுனால இந்த வழிபாடும் சிறப்பு பெற்றது. வெளிநாட்டுல இருக்கிறோமா, பக்கத்துல எங்களுக்கு எங்கேயுமே போக முடியலங்கிறவங்க வீட்டிலேயே சொன்ன முறையை செய்து கொள்ளலாம். மதியானம் அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை இலை போட்டு அவர்களுக்கு படைச்சிடலாம். மாலையில ஒரு கோவிலுக்கு போய் ஒரு விளக்கேத்தலாம். மாலையில போக முடியலன்னா வீட்டிலேயேவாது கோவில்ல ஏத்துற மாதிரியே வீட்டுல மாலையில ஒரு விளக்கேத்திக்கலாம். முக்கியமா அமாவாசை நாள்ல செய்ய வேண்டியது அன்னதானம். நாம் செய்யக்கூடிய எந்த வகையான வழிபாடாக இருந்தாலும் அந்த வழிபாடு பூர்த்தி அடைவது பிறரினுடைய பசிப்பினியை போக்குகிற போது, அதிலும் குறிப்பாக அமாவாசை நாள்ல. அமாவாசை நாள்ல நம்மால முடிந்த அளவுக்கு மனிதர்களுக்கோ சரி, காக்காக்கோ நாய்க்கோ குருவிகளுக்கோ எந்த உயிரினமாக இருந்தாலும் சரி, அவற்றிற்கு நாம் உணவு கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு 2 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. இல்ல அப்படின்னா காலையிலேயே தான் எங்களுக்கு நேரம் இருக்கு, அன்னைக்கு வியாழக்கிழமை மத்தியானம் சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம் எங்களால முடியாதுன்னா காலையில ஒரு 4 பேருக்கு டிஃபன் வாங்கி கொடுத்துட்டு நீங்க பாட்டுக்கு ஆஃபீஸ் கிளம்பி போயிடுங்க. எந்த நேரம் கிடைக்குதோ அந்த நேரத்துல ஏதோ ஒரு உணவை, அன்னத்தை தானமாக செய்வது இந்த அமாவாசை நாளினுடைய தனிப்பெரும் சிறப்பாக அமைந்திருக்கிறது. நான் இப்போ ஒரு நாள்ல செய்யக்கூடிய அந்த எளிமையான வழிபாட்டு முறைகளை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். தாய் தந்தை இல்லாதவர்கள் அல்லது தாயோ தந்தையோ யாரோ ஒருத்தர் இல்லாதவர்கள், ஆண்கள் இந்த வழிபாட்டுல பிரச்சனையே இல்லை, அவங்களுக்கு அது கொஞ்சம் புரிஞ்சிடும். ஆனா ஒரு சில பெண்களுக்கு இன்னமும் ஒரு யோசனை இருக்குது, எங்களுக்கு ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை தாங்க எங்க வீட்டுல, நாங்க வேற ஆம்பளையே கிடையாது, அதனால எங்க அப்பா அம்மாக்கு யார் செய்வாங்க அப்படின்னா எள்ளும் தண்ணீரும் இறைப்பதை தவிர்த்து விட்டு பெண் பிள்ளைகள் இலை போட்டு அப்பா அம்மாவுக்கு நைவேத்தியம் பண்ணலாம். சில மருமகளுக்கு கூட கேள்வி இருக்கு, எங்க வீட்டுக்காரர் இதெல்லாம் எதுவுமே பண்ண மாட்டார், அவருக்கு இதுல எல்லாம் நம்பிக்கையே கிடையாது, ஆனா நான் பண்ணுவேன், எனக்கு இதுல ரொம்ப நம்பிக்கை இருக்கு அப்படிங்கிறவங்களும் இலை போட்டு மத்தியானம் படையல் போடலாம், அன்னதானம் செய்யலாம். இதை பெண்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த அழகான அமாவாசை நாள்ல நம்முடைய முன்னோர்கள் நாம் இந்த அளவிற்கு இப்படி வாழ்வதற்கு காரணமாக இருக்கக்கூடிய நமக்கு வித்திட்ட அந்த பெற்றோர்களையும் பெரியோர்களையும் நினைவு கூறக்கூடிய நல்ல திருநாள் ஆடி அமாவாசை திருநாள். அவர்களை நினைவு கூர்ந்து அவர்களினுடைய ஆசியோட நம்முடைய வாழ்க்கையை வளமாக வாழ எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு வழிகாட்டணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமலேயே பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடை பெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேசமங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.